வர முப்பது நாற்பது ஆண்டுகள் காலத்தில் இந்த மேனுஃபேக்சரிங்ன்ற ஒரு ஒரு க்ஷேத்திரத்தில் நிறைய Engineering ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ப்ரொஃபஸர் சந்திரசேகர் பர்டியூ யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்கார். அவரோட பேசி இந்த Podcast கான்வர்சேஷனில் எனக்கு தெரிஞ்சது, மெட்டீரியல் சயின்ஸும் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸும் இந்த ரெண்டு உலகத்தோட இன்டர்செக்ஷனில் வர காலத்தில் வர வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஒரு விதமான white collar opportunities to take India to the global manufacturing. ஓ நம்ம இந்தியாவிலேயே ப்ரொடியூஸ் பண்ணுற பார்ட் பார்ட்டை வந்து உலகத்துக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு இங்கே மேனுஃபேக்சரிங் வரத்துக்கு இந்த ஒர்க் ஃபோர்ஸ் ரொம்ப தேவை. வாங்கோ, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்கோ. முழுக்க இந்த பாட்காஸ்ட்டை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் இன்ஃபார்ம்ட் கெரியர் டெசிஷன்ஸ் எடுங்கோ. வணக்கம்.